இந்த சூரிய மண்டலத்தில் பக்கத்தில் இருக்கிற கோள் செவ்வாய் கிரகம். அந்த செவ்வாய் கிரகத்திற்கே ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இங்கிருந்து பயணம் தொடங்கிய ஒரு ராக்கெட் இப்போதுதான் செவ்வாய் கிரகத்தை அடைந்திருக்கிறது என்றால் அது எவ்வளவு தொலைவு என்று புரியும். அப்படி என்றால் சூரிய மண்டலம், சூரிய மண்டலம் கடந்த பால் வீதி என்கிற கேலக்சி அண்டம், இந்த அண்டங்கள் கடந்த பேரண்டம் யூனிவர்ஸ் பிரபஞ்சம், இது எவ்வளவு பெரிது என்று நமக்கு தெரியும். எல்லைகளற்றது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தோடு ஒப்பிடும்போது நம்முடைய புவிக்கோளம் ஒரு துகள் தான், ஒரு கண்ணுக்கு தெரியாத துகள், நானோ பார்ட்டிகல் என்று சொல்லலாம். ஆனால் இந்த புவிக்கோளத்தை தவிர வேறெங்கும் உயிர்கள் கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் அதுதான் உண்மை. அதனால்தான் இதற்கு உயிர்கோளம் என்று பெயர். இந்த உயிர்கோளத்தில் எவ்வளவு உயிர்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் பட்டியலிடுகிறார்கள். அவற்றில் இந்த பூமியில் சில இடங்களை மட்டும் உயிர்கோள காப்பகங்கள் என்று பிரிக்கிறார்கள், பயோஸ்பியர் ரிசர்வ் என்று பிரிக்கிறார்கள். பிறகு சில இடங்களை மட்டும் எக்கலாஜிக்கல் ஹாட்ஸ்பாட், அரிய உயிர்ச்சூழல் வளமை மிக்க இடங்கள் என்று பிரிக்கிறார்கள். அப்படி உலகம் முழுக்க அடையாளம் காணப்பட்ட ஏறக்குறைய முப்பது இடங்கள் எக்கலாஜிக்கல் ஹாட்ஸ்பாட் என்று சொல்வார்கள். அவற்றில் இரண்டு இடங்கள் இந்தியாவில் உண்டு. ஒன்று கிழக்கு இமயமலை, இன்னொன்று மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மலை அப்படி புகழ்பெற்றது. அண்மையில் அறிஞர்கள் மற்றொரு தகவலை தருகிறார்கள். உலகம் முழுக்க எட்டு இடங்களை எக்கலாஜிக்கலி ஹாட்டஸ்ட் ஹாட்ஸ்பாட், அரிதிலும் அரிதான உயிர்ச்சூழல் வளமைமிக்க இடங்கள் என்று சில இடங்களை பிரிக்கிறார்கள். இப்படி பிரிக்கப்பட்ட உலகம் முழுக்க அடையாளம் காணப்பட்ட எட்டு இடங்களில் ஒன்று மேற்கு தொடர்ச்சி மலை. அப்படியானால் உலக அளவில் இந்த உயிர்கோளம் என்று போற்றப்படுகிற இந்த புவிக்கோளத்தில் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய உயிர்ச்சூழல் எவ்வளவு அரிதானது முக்கியமானது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த ஹாட்ஸ்பாட் என்கிற வார்த்தை வரையறுக்கிற போது அங்குள்ள உயிர்ச்சூழல் வளமையை மட்டும் வரையறுக்கவில்லை, இன்னொன்றை சொல்கிறார்கள். அந்த வளமை அந்த இடத்திற்கு மட்டுமே எவ்வளவு அரிதாக இருக்கிறது என்பதையும் அவர்கள் அதையும் வைத்துதான் அவற்றை அறிவிக்கிறார்கள். மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்த அளவில் அதன் உயிர்ச்சூழல் வளமையை நாம் அறிந்தோமானால் அவ்வளவு ஒரு வியக்கத்தக்க செய்திகள் அங்கு இருக்கின்றன. இந்த மலையில் ஏறக்குறைய நாலாயிரத்தி ஐநூறு வகையான பூக்கும் தாவரங்கள் உண்டு. அவற்றில் ஆயிரத்தி எழுநூறு வகை தாவரங்கள் இந்த மலை தவிர உலகில் வேறெங்கும் கிடையாது. எண்டமிசம் என்று ஆங்கிலத்திலே இதை சொல்வார்கள், எண்டமிக் ஸ்பீசிஸ் என்று சொல்வார்கள். இந்த ஆயிரத்தி எழுநூறு வகையான பூக்கும் தாவரங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை தவிர உலகில் வேறெங்கும் கிடையாது. அதே போல் இங்கு ஏறக்குறைய அறுநூத்தி ஐம்பது வகையான மரங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அவற்றில் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு வகையான மரங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை தவிர உலகில் வேறெங்கும் கிடையாது. இந்த பட்டியல் மிக நீளமானது. இங்கு இருவாழ்விகள் என்று சொல்லக்கூடிய ஆம்பிபியன்ஸ் நூத்தி எழுபத்தி ஒன்பது வகையான ஆம்பிபியன்ஸ் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அவற்றில் நூத்தி பதினாறு வகையான இருவாழ்விகள் மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டுமே இருக்கின்றன, உலகில் வேறெங்கும் கிடையாது. அதே போல் ஏறக்குறைய நூத்தி ஐம்பத்தி ஏழு வகையான ஊர்வன இனங்கள், ரெப்டைல்ஸ் இனங்கள் இந்த மலையில் காணப்படுவதாக அறிந்திருக்கிறார்கள். அவற்றில் தொண்ணூத்தி ஏழு வகை ஊர்வன இனங்கள் இந்த மலையில் மட்டுமே காணப்படுபவை. அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருநூத்தி பத்தொன்பது வகையான மீன்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் நூத்தி பதினாறு வகை இந்த மலையில் மட்டுமே உண்டு. இந்த பட்டியல் மிக நீளமானது. இங்கு இருக்கக்கூடிய ஏறக்குறைய நூத்தி முப்பத்தி ஒன்பது வகையான பாலூட்டி வகைகளில் அவற்றில் பதினாறு வகை பாலூட்டிகள் இந்த மலையில் மட்டுமே காணப்படுகின்றன. நமக்கு தெரியும், தமிழ்நாட்டின் மாநில விலங்கு என்று சொல்லப்படுகிற வரையாடு இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் தமிழ்நாடு கேரளாவில் உள்ள சில மலை சிகரங்கள் தவிர உலகில் வேறெங்கும் கிடையாது. மொத்தமாகவே மூவாயிரத்தி நூறு எண்ணிக்கை என்கிற அளவில் தான் அவற்றுடைய எண்ணிக்கை இருக்கிறது. அதே போல் சிங்கவால் குரங்கு என்கிற குரங்குவினம், கருமந்தி என்கிற நீலகிரி லங்கூர் என்கிற குரங்கினம், இவையெல்லாம் இந்த மலையில் மட்டுமே உண்டு. அதுவும் சிங்கவால் குரங்குகள் இந்த தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகத்தின் ஒரு பகுதியில் உள்ள சோலைக்காடுகளில் மட்டுமே காணப்படுபவை. அவற்றை தவிர உலகில் வேறெங்கும் கிடையாது. மொத்தமாகவே ஒரு மூவாயிரத்தி ஐநூறு என்கிற எண்ணிக்கையில் தான் அவை இங்கு இருக்கின்றன. அப்படி பார்த்தால் மிக அரிய உயிர்ச்சூழலும் மிக அரிய இந்த மண்ணுக்கு மட்டுமே, இந்த மலையில் மட்டுமே காணப்படக்கூடிய உயிர் உயிரினங்களும் இங்கு காணப்படுகின்றன. அதுதான் இந்த மலையின் சிறப்பு. அதனால்தான் இந்த மலையை ஹாட்டஸ்ட் ஹாட்ஸ்பாட் என்று சொல்கிறார்கள். இந்த ஹாட்ஸ்பாட் என்று சொல்வதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. இந்த அரிய உயிரினங்கள் அழிவின் விளிம்பில் இருக்கின்றன. ஐ யூ சி என் அமைப்பு உலக அளவில் அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய உயிரினங்கள், குளோபலி த்ரெட்டன் ஸ்பீசிஸ் என்று சில உயிரினங்கள் பட்டியலில் வெளியிட்டிருக்கிறது. அவற்றில் முன்னூத்தி இருபத்தி ஐந்து வகையான உயிரினங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழ்கின்றன. அவை இந்த மலையில் மட்டுமே வாழ்கின்றன. அவை அழிவின் விளிம்பில் இருக்கின்றன என்றால் இந்த மலை பாதுகாப்பு என்பது இங்குள்ள உயிர்ச்சூழல் பாதுகாப்பையும் உள்ளடக்கியது. இந்த மலை ஒரு உயிர் புதையல். உலகில் வேறெங்கும் இல்லாத அரிய உயிரினங்களை, அரிய உயிர் சூழலை கொண்டுள்ள ஒரு மலை. இப்படி இந்த மலையை புரிந்து கொள்ளும் போது மட்டும்தான் இந்த மலை வெறும் சுற்றுலா தலம் அல்ல, அரிய தாவரங்களின் அரிய வகை உயிரினங்களின் வீடு என்பதும் மேற்கு தொடர்ச்சி மலை நமது உயிர் புதையல் என்பதும் நமக்கு புரிய வரும்.